வாழும் ராஜ் தொலைக்காட்சி என்பர்களே என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா எல்லாமல்ல இந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் பூரண மன அனுமதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும் அதுக்காக நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம் தமிழ் வருடத்துல இது விசுவா வருடம் புரட்டாசி மாதம் பதிமூணாம் நாள் திங்கக்கிழமை சந்திர பகவான் மூலம் நட்சத்திரத்துல அனுக்கிரகம் பண்ற இன்னைக்கு நவராத்திரியுடைய ஏழாவது நாள் இன்றிலிருந்து சரஸ்வதியை நாம் வழிபட துவங்குவோம் ஒன்னாம் தேதி வந்துருச்சுன்னா சரஸ்வதி பூஜை வந்துடும் இன்றையிலிருந்து சரஸ்வதியை வழிபட தொடங்குகிறோம் நவராத்திரியில ஒன்பது நாள்ல மூன்று நாள் துர்க்கையை வழிபட்டோம் இரண்டாவது மூன்று நாட்கள் நேற்றைய தினம் வரை லக்ஷ்மியை வழிபட்டோம் இன்றிலிருந்து சரஸ்வதியை வழிபடுகிறோம் மேஷராசி என்பர்களே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வீணான புரளிகள் காதுக்கு வரும் அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்க எதையும் காதல போட்டுக்கூடாது சிலருக்கு செவித்திறனில் ஒரு பாதிப்பு இருக்கும் இந்த எலக்ட்ரானிக் பொருட்களில் சில வீடுகளில சில ரிப்பேர் ஒர்க்கு வைக்கும் அதை பார்த்து இன்னைக்கு நிவர்த்தி படிக்கிறாங்க சில பேர் நிறைய புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவதில் ஈடுபாடு காட்டுவீங்க வைக்கிறேன் கணவன் மனைவி உறவுகளில் ஒரு ரம்மியம் இருக்கும் அதே நேரத்துல இஎன்டி தொடர்பான ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள் மூச்சு சம்மந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கடும் வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும் இன்றைக்கில இருந்து முதன் பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உட்கார்ற நல்ல ஒரு வியாபார தொடர்புகள் வெளிவடை திருமணத்துக்கு நல்ல வரன் கிடைக்கும் ரிஷபராசி என்பர்கள் இன்னைக்கு பலரும் உங்களை உற்று கவனிக்கக்கூடிய ஒரு நாள் சிசிடிவி கேமரா போட்டு வாட்ச் பண்ற மாதிரி உங்களை பலரும் இன்னைக்கு கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஆபீஸ்ல வெளியே இடத்துல எல்லா இடத்துலையும் ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இப்பொழுது புதன் பகவானும் ஆறாம் இடத்துல வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் சிலருக்கு இருக்கும் ரிஷபராசிக்கார்கள் உணவு விஷயங்கள கவனமாக இருக்கணும் நவராத்திரிக்கு நிறைய சுண்டல் அள்ளி போடுறது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுண்டல் ஒட சுண்டல் கூட பரவாயில்லை சில பேர் அதே இருபத்தி நாலு மணி நேரம் உணவாச சுண்டல் வயத்துக்கு எது ஒத்து வருதுன்னு பார்க்கணும் சின்ன பிள்ளைகள் மாதிரி வயதானவர்களும் அள்ளியிலே திங்க முடியாது உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருந்தாலும் ரிஷபராசிக்கார்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சுக்கர பகவானுடைய அனுகூலம் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கு இப்ப வரும் அதே நேரத்தில் கண்கிருஷ்டி பார்த்து நிவர்த்தி படிக்கிற உடம்புல அலுப்பு இருக்கு போதுமான ஓய்வும் உங்களுக்கு தேவைப்படும் வியாபாரத்தில் புதிய கடன் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு மிதுன ராசி என்பர்களை ராசியில் குரு பகவான் உட்காந்துருக்காரு இந்த மிதுன ரசிகாரா பலருக்கும் பார்த்தீங்கன்னா என்னமோ பண்ணுறது சார் உடம்புங்கிற அப்படி பண்ணின்னு தான் இருக்கும் ஏன்னா ஜென்ம குரு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வரும்னு இருக்கும் ஆனால் நீங்க சந்திர பகவான் தனஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் உட்காந்து தனஸ்தானாதிபதியை தனக்காரகன் பாக்குறாரு நல்ல காசு பணம் துட்டு வருமானம் வரும் அதுவும் ராசிநாதன் புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கார் அற்புதமான நேரம் வியாபாரத்துல அற்புதமான நேரம் மிதனராசிக்காரர்களுடைய நாம் வன்மை அதிகரிக்கும் இப்போ சரஸ்வதி வழிபாடு செய்யணும் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பவதுமே சதா சரஸ்வதி மந்திரம் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்க கொடுக்க கல்வியில சிறந்து விளங்குவாங்க இந்த மந்திரத்தை சொன்னா பிஸ்னஸ்லையும் நல்லா வர முடியும் கடகராசி என்பர்களே மிக நல்ல நாள் காசிநாதன் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு இன்னைக்கு கேது பகவான் ரெண்டாம் இடத்துல நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு கடகராசி யங்ஸ்டர்ஸுக்கு கிடைக்கும் ரொம்ப வேலையில் எங்களுக்கு சொன்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கு கடகராசிக்கு அழகாக உணவு விஷயங்களும் கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியம் இன்னைக்கு யாகாவாராயினும் நாகாக்க நாகு ருசிக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது மாமிடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு மனோ தைரியத்தை அதிகப்படுத்துவார் முதன் பகவான் நாலாம் உட்கார்ந்து இருக்கார் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் காளி மனையாவது வாங்குவோம் எண்ணம் இன்னைக்கு இருக்கும் பிசினஸ் திருப்திகரமா இருக்கும் டென்த் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பின் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும் சிம்மராசி அன்பர்களே இந்த நாளில் சூரிய பகவான் இரண்டாவது ஸ்தானத்தில் இருப்பது உங்க பேச்சில் ஒரு ஒளி ஒரு வெளிச்சம் இருக்கு எதையும் திறம்பட சொல்லக்கூடிய பேச்சு ஒளி படைத்த கண்ணினாய் வா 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 உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வான் மகாகவி பாரதி பாடுறார் அப்படிப்பட்ட நாள் சந்திரன் பூர்வ புனிய உட்கார்ந்து இருக்காரு கொஞ்சம் மனச்சலனம் இன்னைக்கு இருக்கு ஏன்னா கேது உடைய ஸ்தானத்தில் போறார் கேது ராசியில இருக்கு மனச்சலனம் மனச்சந்தேகம் மனோபயம் சிவராசிக்காரர்களுக்கு பெருந்திருக்கு இந்த விஷயத்தை என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கவலை வந்துட்டு போகுது பிள்ளையார்த்து சரணாகனி வழிபட்டாலே எல்லா நன்மையும் உண்டாகும் இந்த நாள் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் குடும்ப வருமானம் பெருகும் வியாபார வருமானம் பெருகும் கன்னிராசி என்பர்கள் ராசிநாதன் புதன் பகவான் தனஸ்தானத்தில் இருப்பது ஒரு யோகம் நல்ல நாவன்மை ஏற்படும் சொல்ற சொல் பலிக்கும் பே ஒரு உறுதி உடத்தை குரு பார்க்கிறது ஒரு நன்மை புதிய வீடு முனை வாங்குற யோகமும் உங்களுக்கு வீட்டை வாடகைக்கு வரக்கூடிய வருமானம் உண்டு ஆனால் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மெடிக்கல் அட்வைஸ் வியாபாரிகளுக்கு நீங்க வருமானம் கூடும் துலாம் ராசி என்பர்கள் துலாம் ராசிக்கு ஏழு கூடிய செவ்வாய் ராசிகள் வந்து அமர்ந்திருப்பது ஒரு யோகம் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி தரும் புதன் பகவான் அருளினாலே உங்களுக்கு வியாபாரம் சிறப்பா இருக்கும் கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றம் வரும் திருமணத்திற்கு வரன் கூடி வரும் நல்ல நாள் ரிச்சிக ராசி அன்பர்களே சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது ஒரு யோகம் பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் அவரை பஞ்சமாதிபதி பார்க்கிறார் மிகச்சிறந்த யோகம் தேடி வரக்கூடிய காலம் நல்ல பதவி கிடைக்கும் நல்ல புகழ் கிடைக்கும் எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் பெயர் பெறுவீர்கள் உங்க துறையில நீங்க சாதிக்க முடியும் உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் இன்னைக்கு அப்ரிஷியேட் செய்யப்படும் வியாபாரத்தை நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க தனுசு ராசி என்பர்களே கொஞ்சம் வண்டி வாகனங்கள்ல பார்த்து போனோம் சிலருக்கு உடல் பகுதிகள் கைகால்கள் அடிபடுவதற்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்புண்டு கவனமா போகணும் இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யணும் எதிர்பார்த்த கிடைக்கும் வியாபாரம் லாபகரமாக அமையும் கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டுமான மகர ராசி என்பர்களே உங்களுடைய கல்வி நிலை வளர்ச்சி நல்லா இருக்கும் சிலருக்கு ஃபாரின் போற வாய்ப்பு ஆனால் வயறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் அதை மட்டும் என்ன பார்த்துக்கணும் தன வருமானம் பெருகும் மனோ தைரியம் பெருகும் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும் கும்பராசி என்பர்களே கும்பராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி ஒரு பெரிய வளர்ச்சி வரும் கணவன் மனைவி உறவுல ஒரு நல்ல அந்யோனியம் இருக்கும் உங்கள் தேவைக்கேற்று பண வருமானம் வந்து சேரப்போகுது உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல உயர்வு இருக்கும் நல்லதான்

நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா